ஓ பச்சை மாமா, மாமா, ஓய் மாமா, அடா பாய் கம்யூனிட்டி அருவுக்கு தாடா உனக்கு கம்யூனிட்டி அழகா படிச்சுக்கிறான் அந்த ஆளு.
வண்டி வருது.
செவடா.
என்னுடைய பெயரோ சூர்பனங்கை, தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணனுடைய தங்கை.
ஓ, ராவணன் தங்கை, உடைய பெயர் சூர்பனகை.
ஆமா ஆமா.
சுந்திர பச பொன்மேனி பைங்கோடி நீ பார்த்தாயா?
இது எந்த இடம்?
இதுதான் பஞ்சவடிவு.
பஞ்சபடிவா?
ஆமா தம்பி, இந்த பஞ்சவடிவு நீ அழகான பன்னகத்தாய் வந்து ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அண்ணா. ஆகட்டும் அண்ணா.
செய்து முடி.
அண்ணா, நீங்கள் உரைத்தவாறே பன்னகசாலையை அமைத்து விட்டேன் அண்ணா, பாருங்கள்.
தம்பி என்றால் உன்னைத்தானே தம்பி என்று உரைக்க வேண்டும். நான் உரைத்த வார்த்தை பிரகாரம் அழகான பன்னகசாலை. ஜானகி இதன் மீது அமர்ந்து கொஞ்ச நேரம் ஓய்வு பிறகு போகலாமா?
சுவாமி
புறப்படு.
காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்ணை என்றது,
காட்டில் ஆடும் ஆலை தனியே எழுந்தது.
காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்ணை என்றது, காதல் ஒன்றுதானே வாழ்வுக்கு துணை என்றது. இறையுடன் விளையாடு நீ இளமையில் நடமாடு, நினைத்தால் போதும் வருவேன், ஆ தடுத்தால் கூட வருவேன்.
நிலத்தில் என்னை கொடுத்தேன்,
இரவில் விளையாடு வரும் கனவுகள் பல கோடி,
நிலத்தில் என்னை கொடுத்தேன்.
செல்லம் செல்லம் வேகம் எந்த உள்ளம் சென்றது, செல்லம் செல்லம் வேகம் எந்த உள்ளம் சென்றது.
தூங்குற மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே வச்சு.
வேகம் வந்த நேரம் இன்பம் வெள்ளம் கண்டது. இனி ஒரு பிறவியது அந்த நினைவுக்கு முடிவியது. இரவும் பகலும் தலையே ஆ இருவர் நிலையும் சிலையே.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றது. ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றது. கூடல் உள்ள மன்னன் உள்ளம் அருகே நின்றது. என்னடி விளையாட்டு அன்று சொன்னவன் மொழி கேட்டு. இரவும் பகலும் தலையே ஆ இருவர் நிலையும் சிலையே.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
வணக்கம். நானே தென்னகை ஆள வேண்டிய ராவணேஸ்வரன் தங்கையாக சொற்பனங்கிற பேரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய அண்ணன் எனக்காக பஞ்சோடி அமர்ந்திருக்கிறார். இருந்தாலும் இதை பார்த்துக் கொண்டே சந்தோஷமா அண்ணனை சந்திக்க வேண்டுமே. அண்ணா அண்ணா,
இந்த பன்னகசாலை மீது அமர்ந்து கொஞ்ச நேரம் ஓய்வு பெற்று பிறகு போகலாமா?
ஆகட்டும் சுவாமி.
நாங்கள் நீ எங்கன்னா இது வந்து போட சொல்லியிருப்பாங்க போல.
அடா, என்ன அழகி என்ன அழகி என்ன அழகி. ஆமா, இவ்வளவு தூரம் தேடி வரோம், அண்ணனை காணவில்லையே, எங்கே சென்றிருப்பார்? தங்கை மீது அவருக்கு ஆசையே இல்லை. என்ன அழகி என்ன அழகி என்ன அழகி. ஐயோ ஐயோ ஐயோ. மாமா, ஓ பச்சை மாமா, மாமா, ஓய் மாமா. ஆடா பாய், கம்யூனிட்டி அருவுக்கு தாடா உனக்கு கம்யூனிட்டி. அழகா படிச்சுக்கிறான் அந்த ஆளு. செவடா. ஓ மாமா மாமா, ஆடா பாவி, காதும் கேட்கல, வாய் வச்சு பாவம் நல்லா இருக்கிறாப்புல, ஊமை ஆக்கிக்கிறாப்லையாப்பா. மாமா இத பாருங்க, என்ன பாருங்க, அழகான பெண் வந்திருக்கிறேன். என்னை கட்டிப்பிடித்து ஒரே ஒரு உம்மா உம்மம்மா ஒரு முத்தம் கூட கொடுக்க மாட்டியா?
பாக்குற தெரியல போய்.
என்னடா பாய் மனுஷன், அவன் அவன் இல்லைன்னு லோ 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 நாளைரான். நானே வெக்கத்தை விட்டு நானே வந்துடுறேன். அமைதியா சரி, என்ன அர்த்தத்தை? வாங்க மாமா வாங்க. ஐயோ ஐயோ, என்னடி அம்மா அது செல போல கணிக்கிறாப்லையே. மாமா மாமா, இத பாருங்க, கட்டி பிடிச்சு ஒரே ஒரு முத்தம் கொடுங்களே. பார்க்க மாட்டியா? பார்க்க மாட்டியா? பேச மாட்டியா? ஐயோ என்னடி இது, இவ்வளவு தொலைவு கேக்குறேன், கம்முன்னு உக்காந்து கிடக்குற வழியா. வாங்க வாங்க, என்னை கட்டி பிடிச்சு ஒரே ஒரு முத்தம் கொடுங்க.
ஓ, இப்பதான் எனக்கு புரிஞ்சிடுச்சு. இத பாருங்க, இத பாரு, இந்த உருவத்தை பார்த்தா அவர் பிடிக்கலையாட்டுங்குது. இப்ப பாரு, என் மாய சக்தியால் அழகாக பெண்ணாக மாறி வருகிறேன்.
அம்மாடி. ஆமா, நான் யார், எப்பேற்பட்டவள்? என்னுடைய பெயரோ சூர்பனங்கை. ஆமா, அகோரமா இருந்த நான் இப்ப அழகு பெண்ணாக வந்திருக்கிறேன். ஆமா, எங்க போயிட்டாரு அந்த ஆடு? ஆளை காணலையே. ஆஹா, என்ன அழகு, பார்க்கவே அப்படியே கடிச்சிடலாம் போல இருக்கு. என்னங்க மாமா, இந்த பாருங்க, கண்ணு தரங்க, பேச மாட்டாயா? யோ மாமா, யோ உன்னதாயா? என்ன செவிடா? யோ
பெண்ணே, யார் நீ?
ஆ
வந்தனம் என் சோமே வள்ளராவண தங்கை. வந்தனம் என் சோமே வள்ளராவண தங்கை.
பெண்ணே, எந்த நாடு?
ஆ
உன்னுடைய பேர் என்ன? இங்க வந்த காரணம்?
என்னுடைய பெயரோ சூர்பனங்கை, தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணனுடைய தங்கை.
ஓ, ராவணன் தங்கை.
ஆமா ஆமா
உன்னுடைய பெயர் சூர்பனகை. சுந்திர பச பொன்மேனி பைங்கோடி நீயே வந்த சேதி என்னதென்று, வந்த சேதி என்னதென்று வகுத்துரைப்பாயே.
வந்த சேதி என்னவென்று பகுத்துரைப்பாயே. ஆ
ராவணன் தங்கை, உன்னுடைய பெயர் சூர்ப நங்கை.
ஆமா.
அப்படி என்றால் ராட்சசி அன்றோ
அப்படி என்றால் நானா ராட்சசிய?
ராட்சசி அன்றோ
ராவணன் தங்கை நீ என்ன? ராட்சசி அன்றோ அவள் மீறி வந்ததால் ஆச்சரியம் அன்றோ.
அன்று ஆ ஆ ஆ
ராவணன் தங்கை நீ என்றால் நீ ராட்சசித்தானே?
நான் ராசிச்சா? என்ன பார்த்தா ராசிஸ் மாதிரி இருக்குது.
ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்?
இத பாருங்க. என்னங்க, உங்களை நான் எப்போது பார்த்தேனோ அப்போதே மனசை பறி கொடுத்துட்டேன். எனக்கு திருமணம் ஒன்று செய்தா உன்னோட தான். இத பாருங்க, கட்டிப்பிடிங்க, முத்தம் கொடுங்க, என்னுடைய ஆசை தீருங்க.
அபச்சாரம் அபச்சாரம். பெண்ணே, கட்டி அணைக்க வேண்டுமா?
ஆமா ஆமா,
முத்தத்தை கொடுக்க வேண்டுமா? எனக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்து விட்டது.
முடிஞ்சிருச்சா?
ஆமா.
சரி இருக்கட்டும், சைடுல வச்சுக்கோ.
அப்படியா?
ஆமா.
என்னுடைய மனைவி தவிர மற்ற பெண்களை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் பாய்க்க வேண்டும் என்றால் இந்த இடத்தை விட்டு போய்விடு.
யோ, கட்டி பிடிச்சி முத்தம் கொஞ்சம் பொண்டாட்டிக்குது அதுக்குது நினைக்கிற
உனக்கு தேவை ஆசை பிறந்து விட்டது, முத்தம் தரணும்.
ஆசை. ஆமா, ஏன் உனக்கு வராதா? வராதானே?
உன்னை கட்டெடுத்து முத்தம் தர வேண்டும் என்றால் நான் போதாது.
தர வேணுமென்றா? ஆ, வேற யாரா?
அந்த புறத்திலே என் தம்பி ஒருவன் இருக்கிறான்.
ஆமா, அவரும் கொஞ்சம் சுமாரா இருப்பாரா?
என்னை விட கலரா இருப்பான், அழகா இருப்பான்.
ஆ, நல்லா செய்வாரா? யோ, நீ செய்ய என்ன கூலிக்கு ஆள் வைக்கிற?
ஏய்,
சரி இருக்கட்டும், அவரும் வரட்டும், நீங்களும் வாங்க. ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்தே செய்யலாம்.
உனக்கு தேவை அவன் ஒருவனே. சென்று வா, கண்டிப்பா முத்தம் கொடுப்பான், கட்டி அணைப்பான்,
சென்று. ஆனா அங்க அங்க சரியில்லைன்னு அங்கதான் வந்து கலப்புவேன்.
விடவே மாட்டான் உன்னை.
ஆ, நாங்க தான் கலப்புவேன்.
ஆமா, அவன் விட்டாதானே இங்க வர போற, விட மாட்டான், போய் தான் பாரு அந்த புறத்திலே.
அப்படியா? எங்கதான் இருக்கிறாரு? அந்த புறத்திலே.
ஆமா, போயிட்டு வா.
நான் சென்று வரட்டுமா?
காதலா வேண்டும் காதல் உனக்கு மொத்தமா தரப்போறான் என் தம்பி. வரண்டி.
சீதா மாதாவும் என்னுடைய அண்ணனும் பன்னக சாலையில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
என்னங்க?
யார் அது பெண்ணே?
ஆ, உன்னை பார்க்க வேண்டும் தான் வந்திருக்கிறேன்.
இங்கு எதற்காக வர வேண்டும்? என்னை பார்க்க வேண்டும் என்றா?
ஆமா,
என்னை பார்த்தாயா?
பார்த்தேன், பார்த்து விட்டேன்.
அவ்வளவு. அப்போ கிளம்பு போ.
ஆஹா, அவள கிளம்ப கூடாது. ஒண்ணு என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
என்னை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்க சொன்னாரு.
கட்டி பிடித்து முத்தம் கொடுக்க வேண்டுமா?
ஆமா, என்னுடைய ஆசை நீங்க தான் தீர்க்க வேண்டும்.
அடடா, அழகான பெண்ணாக இருக்கிறாய்.
ஆமா.
காலை ஒருவனை கட்டழகு பெண் தேடி வரும்போது நாளை என்பேனா என்ன?
ஆ, ஆமா, ஆஹா,
பெண்ணே, உனக்கு நான் கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க வேண்டுமா?
வேணுங்க. என் ஆசை நீங்க தான் தீர்க்கணும். தீர்ப்பாயா?
அப்படி தீர்க்கணும்னா இந்த இடத்துல தீர்க்க முடியாது.
வேற எங்க?
அதோ பார்த்தாய, அந்தபுரம் தெரிகின்றது.
இத பாருங்க, சந்தோஷமா இருக்கணும்.
என்ன,
முதல்ல இங்க சந்தோஷமா இருக்கலாம், பிறகு அங்க போகலாங்க.
பிறகு அங்க போகலாமா?
ஆமாங்க.
எப்படி இருக்க வேண்டும்?
நாளான தாமரை நாளாக தூங்கலே.
தாமரை நாளாக தூங்களே.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, மாமி மிதிச்சு நோக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நீ தொட்ட இன சுட்ட இனமா நீ கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாங்கும்.
வாங்கும் நாளான தாமரை இங்கு நாளாக தூங்களே.
மாமி மடித்தாரே பார்த்து உங்க மோகம் ஏகோ தாகம் தீரும் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். மாமி மடித்தாரே பார்த்து உங்க மோகம் ஏகோ தாகம் தீரும் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். இல்ல வர இல்லை நான் நேரமே தாங்காது. கண்ணு ரெண்டு தூங்காது. உங்க மார் மேல சாயன மணி மேலே ஆன விடுவேலாம் கட்டி புடி பேலாம், விடுவேலாம் கட்டி புடி பேலாம். எம்மா எம்மா உன்னை நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உன்னை நான் என்னன்னு தான் சொல்ல சொல்ல சொல்ல.
உள்ள என்னத்த சொல்ல வாங்கோண்ணா ஆளான தாமரை இங்கு நாளாக தூங்களே.
வாங்க. எதிருதுவான சீதா இப்ப நாலு மாசம் மூணு வாரம் குளிக்கலையா, நீ குளிக்கலையா? எதிருதுவான சீதா இப்ப நாலு மாசம் மூணு வாரம் குளிக்கலையா, நீ குளிக்கலையா? உங்களை தான் எண்ணி எண்ணி கண்ணு ரெண்டு தூங்காது. உங்களை தான் எண்ணி எண்ணி கண்ணு ரெண்டு தூங்காது. உங்க மார் மேல சாயன மணி யானை பிடிங்கோனா கட்டி புடிங்கோனா பிடிங்கோனா கட்டி புடிங்கோனா எம்மா எம்மா உள்ள நான் என்ன சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்ன சொல்ல சொல்ல சொல்ல.
வாங்கோண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
வாங்க வாங்க வாங்க.
பெண்ணே, கடையாட்டம் முடிந்தாயா?
என்ன கடை? நான் பெருப்பா கட்டுங்கிறேங்க. ஓ ஆசை தீர்னா பெருப்பு கடையில நான் சாம்பார் கடையில நீங்கிற.
உனக்கு புரியவில்லை. சரி, நான் ஒரு ஒன்று உரைக்கின்றேன், அதை நன்றாக கவனித்துக்கொள்.
என்ன
நானும் அண்ணனின் சேவகன், சேவகனின் மனைவியோ அன்னை சீதா மாதாவிற்கு சேவகி. புரிந்து கொண்டாயா?
புரியல எனக்கு ஒண்ணுமே. ஓ ஒரு முத்தம் கொடுக்கணும் வாயா.
முத்தம் கொடுக்கணுமா?
ஆமா
அந்த புறத்துக்கு புறப்படலாம் வா.
வாங்க போலாம்.
தம்பி, யாரா இது?
பாவி, அட பாவி. ஐயோ அட சதிகார பாவிங்களா, இப்படி பண்ணிட்டீங்களாடா.
அடே பெண்ணே, காதல் எப்படி இருந்தது? காதலுக்காக என்னென்ன போச்சு?
அடா பாவிங்களே, நல்லா இருப்பீங்களா? நீ நாசமா போகும்.
டேய், காதலுக்காக மூக்கு போச்சு.
ஆமா, முக்கியமான ஒண்ணு போச்சடா பாவிங்களே, முக்கியமான ஒண்ணு அறுத்துட்டீங்களே.
போச்சா? இதுதான் காதல்.
அடா பாவிங்களே, நான் எப்படி அழகா இருக்கிறேன், கண்டுபிடிச்சு ஒரு முத்து கொடுக்காத என்ன இப்படி பண்ணிட்டு உங்களை சும்மா விட மாட்டேன் உங்களை.
டேய், பாவிங்கள பாவிங்க சொல்லாத. என்ன செய்ய போற?
நான் இப்ப போறேன், எங்க அண்ணாண்ட போறேன்.
ஆ, உனக்கு அது அவன் தான்.
ஆமா, எங்க அண்ணன் தான் நான் வச்சுக்க போறேன்.
ஆ, அது செய் போ.
அடா பாவிங்களா, பாவி சதிக்கார பாவிங்களே, நான் இப்போது போறேன். எங்க அண்ணன் சொல்லி உங்களுக்கு என்ன செய்யற மாதிரி வரேன். அண்ணா
தம்பி, பார்த்தாயா பரிதாப காட்சி.
அண்ணா,
இந்த பாவ செயலை செய்திருக்கவே கூடாது.
அந்தோ பாவம் அண்ணா,
என்ன செய்வது?
அரக்கியாக இருக்கின்றாளே.
இந்த செய்தி இவருடைய அண்ணனுக்கு தெரிந்தால் நமக்கு ஆபத்தே வருமே தம்பி. ஆபத்தாவது வருவதாவது வா பார்க்கலாம்.
அண்ணா, பரவதாவது புறப்படுங்கள் போகலாம்.